இவர்களுக்குள்ளே இவர்களால் செல்ல முடியவில்லை. ஏன்? இவர்கள் ஆர் எஸ் எஸ் உடைய பங்காளிகள், கூட்டாளிகள். திராவிடம் பேசிக்கொண்டு இந்த மண்ணிலே பச்சை துரோகத்தை தமிழ் சமூகத்தின் மக்களுக்கு இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் வெளிப்பாடுதான் ஆண்டாண்டு காலமாக அன்னை தமிழ் சமூகத்திற்கு கல்வியை தந்த இந்த பள்ளிக்கூடத்தை இந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்த முடியாது. என் தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் மிக வலிமையான எதிர்ப்பை நம் மக்களிடத்திலே சொல்லடா பண்ணி அவர்களோடு போராட்ட களத்தில் எட்டாண்டு காலமாக நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்த கைகளால் சீமானின் பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தாதீர்கள். ஆனால் எங்கள் உங்கள் வயிற்றில் இருந்து வந்தது இது உங்கள் பள்ளிக்கூடம், இது உங்கள் நிலம். இந்த உங்கள் நிலத்தை காக்க தவறினால் வேற எவனும் நமக்கு துணை இருக்க மாட்டான். இவன் ஒருபோதும் இந்த திராவிட சித்தாந்தவாதிகள், ஆரிய சித்தாந்தவாதிகள் ஒருபோதும் நமக்கு துணை இருக்க மாட்டார்கள். நீங்கள் போராடி நம் மண்ணை காத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பக்கபலமாக உட்ட துணையாக சீமான் என்கிற வரலாற்று தலைவனின் தம்பிகள் நாங்கள் களத்தில் நிற்போம். நம்புங்க, நம்புங்க. நீங்க ஆண்டாண்டு காலமா ஏமாந்து நிக்கிறீங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, எதுவும் இல்லை நமக்குன்னு. அரை நூற்றாண்டு ஏழை எளிய மக்களுக்கு, அன்றாட காட்சிகளுக்கு, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் மக்களுக்கு எங்களுக்கு கல்வி போதிக்கிற, அதுவும் இலவசமாக. யாருக்கான மாநகராட்சி இது? இந்த இடம் ஆக்கிரமிப்பு நிலமா இது? இது முறைப்படுத்தப்பட்டு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஐயா சேக்கியார் உள்ளிட்ட மதிப்புமிக்க பெருந்தகைகள் இந்த பள்ளிக்கு லட்சக்கணக்கான உயிரை கொடுத்தேனும் இந்த பள்ளியை நாம் காக்கணும். நம்ம வந்திருக்கோம். சீமானும் அவன் தம்பிகளும் களத்து இப்பயே உளவுத்துறை ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கோம். களம் சீமானின் தம்பிகள் போராட்ட குழுவினரோடு களத்திலே நிற்கிறார்கள் என்று. இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிற இந்த போராட்ட குழுவினுடைய மதிப்புமிக்க தலகர்த்தர்களாக இருக்கிற அனைவருக்கும் அண்ணன் சீமானின் சார்பிலே எங்களுடைய பொன்னான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.